பாவம் பாரா பரிசுத்தர் நான், பாசம் பொங்க அழைக்கிறேன் நான். உன் பாவம் யாவும் சுமப்பேன் என்றேன், பாதம் தன்னில் இளைப்பாறவா. உன்
இயேசு கிறிஸ்துவின் மகோன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம் 37ஆம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். ஏனெனில் உன் வார்த்தைகளினாலே நீதிமான் என்று தீர்க்கப்படுவாய், அல்லது உன் வார்த்தைகளினாலே குற்றவாளியாக தீர்க்கப்படுவாய் என்றார். எப்பொழுது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மனிதன் வாயிலிருந்து புறப்படும் வீணான வார்த்தைகளினாலே அவன் குற்றவாளியாக தீர்க்கப்படும் விஷயத்தை குறித்து எச்சரித்து கூறினாரோ, அப்பொழுது அவர் மனிதன் மேல் வர இருக்கிற நியாய தீர்ப்பை குறித்து எச்சரித்து உணர்த்தினார். நான் அல்ல, உன் வாயே உன்னை குற்றவாளியாக தீர்க்கும், மேலும் உன் வார்த்தைகளே உனக்கு விரோதமாக சாட்சி கூறும் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கூறினார். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது என்பது எவ்வளவு பெரிதான ஒரு சத்தியமாக இருக்கிறது. மேலும் அதை சரியாக அபியாசப்படுத்த தெரிந்தவர்கள் அதன் பலனை அடைவார்கள். மனிதனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற வீணான வார்த்தைகள் அவனுடைய பாவ நிலைமை மற்றும் அவனுடைய கெட்டுப்போன அவஸ்தையை சுட்டிக்காட்டுகிறது. பாவியான மனுக்குலத்திற்காக ஆண்டவர் மூலமாக நியமிக்கப்பட்ட தண்டனை எரி நரகமாக இருக்கும்போது மனிதன் அதிலிருந்து எப்படி தப்பிக்க கூடும்? இப்படிப்பட்டதான பாவம், பாவத்தின் தாக்கம் மற்றும் பாவ தண்டனையிலிருந்து மனுக்குலத்தை காப்பாற்றும்படியாகவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தாம் குற்றமற்ற மாசற்றவராய் இருந்தும் கூட கல்வாரி சிலுவையில் தம்முடைய விலையேறப்பெற்ற ரத்தத்தை சிந்தினார். இது நிமித்தம் யாரெல்லாம் அவர் மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் பாவ மன்னிப்பு மற்றும் ரட்சிப்படைகிறார்கள். பிரியமானவர்களே, நீங்களும் பாவம் மற்றும் அதன் காரணமாக வர இருக்கும் கேட்டிலிருந்து தப்பித்துக் கொள்ள பிரயாசப்படுவீர்களா?